இப்படி அழுத்தினே இருன்னா நடுவில் என்ன?
தோஸ் பார்த்துட்டு வரமா.
வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு.
இவ்வளவு அவசரப்பட்டாலும் சரிப்பட்டு வராதுமா.
ஏமா
நீ சீக்கிரமா வாழ்ந்துட்டு வந்துருமா, அவசரப்பட்டீங்கன்னா. புரியுதா?
சரி.
கொஞ்ச வெயிட் பண்ணு. மகாராஜா, மகாராஜா, ஒரு பொண்டாட்டி வரணும் எவ்வளவு பாசமா வரணும். வெறி கொண்டு வர.
நான் மென்டலடா? ஒத்த மென்டல், ஒத்த மென்டல நானே.
ஏமா எவ்வளவு பதக்கமா போய் உங்க பின்னாடி பத்தியா கிளப்பி விட்டுவிட்டு.
ஏய் ஐயோ,
ஏமா கூட்டா கூட்டாடா.
பெரியாப்பா
பெரிய அப்பா உனக்கு வைக்கிற பெரிய ஆப்பா.
பெரிய அப்பா.
என்னடா பின்னாடி என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? ஏய், பின்னாடி நான் பேசுறேன்.
ஏய்,
அவங்கிட்ட சொன்னேன், அவங்கிட்ட
யாருக்கிட்டா?
மண்ணை முண்டி
இருடா. ஏய், என் சபையில் பேசக்கூடாது.
பேசலாமா?
பேசலாமா?
பேச ஏ பெரிய மனுஷன், நான் ஒரு அடியோட விடாதடா.
எறும்புல காலை விட்டாடுறா.
காலுன்னு பாக்குறானா?
எந்த பூலா? எந்த பூலா?
நான் கொடுக்கல அவசர.
போ போ. எந்த பூல் போறா?
ஏய், நான் உன்ன சொல்லலாம்.
எந்த பூல் பாக்குறாங்க?
ஆ ஆமாங்க, கடிக்குது.
முன்ன போனா கடிக்குது, பின்னால வந்தா
ஏய், போனாயா?
உங்க சாம்பார் சாதம் வந்துக்குதுங்க. வரலையே.
எதுக்கா?
ஏரி வேலைக்கு தான் கூட்டு மலான்னு வந்தங்க.
ஏரி வேலையா?
ஓட்டா எடுக்கணுங்க.
எங்க அரசாங்கம் ஏரி வேலை வேற இருக்காதுங்க.
ஆமாங்க.
ஏய், என் மனைவி கிட்ட போனாயா?
போனேன், காட்டவில்லை.
போனை காட்டலையா?
முகத்தை முகத்தை அதை விடுறேங்க.
சரி, உள்ள விடு.
வந்துட்டாரா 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 வந்துட்டாராடி.
இப்பதான் வடிச்சு விட்டு வந்துக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு போய் போட்டு சாப்பிட்டுரு.
நான் என்ன சாப்பாடு கேட்டேன்?
பின்ன வெந்துக்கிறாரு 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 கேட்டா நான் சொல்ல முடியாது.
மானம் கெட்ட மதாரு.
அது போட்டான், அதை விடு, இதை புடி.
போகலாமா?
ஆ போலாம். டாடா பாய் பாய் லை பாய் காதர் சாய்
பாய். ஜெஸ்ஸி போ கையில. ஆசையுள்ள மாமா
அடிக்கிட்டு
வலிப்புக்காரன்
கொலவழிக்காரன், கொலவழிக்காரன், நொண்டி குண்டிக்காரன், குண்டிக்காக்காரன், சில பேர்லாம் ஜமா போட்டுங்கிற நீ.
சேராட கவுந்துரும் நீ அப்புறம். ஏய், எதுக்கா எனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நீ தாளத்தை கொடுக்குற நீ?
ஆ இழுக்குதுங்க, அப்படியே கட்டி இழுக்குதுன்னா
எனக்கு நான் வலிப்பேன். எனக்கு கம்யூனிட்டியா
ஜன்னி மகத்துவம். என்ன?
ஏண்டா ஒரு பொண்டாட்டி வந்திருக்குது ஆசையோடா வா வா வான்னு நான் கூப்பிடுறேன்.
ஆமா. ஆ
வாமா மின்னல்
எந்த உலகத்தா யாருடா
வா வா
கூட வாரம் கொடுத்தேனே.
என் பொண்டாட்டி
நானும் நான் மயிர் புடுங்க வைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லுங்க.
மொத்த மயிர்
என்னை மாலையிட்ட மன்னவரே.
கிட்ட நின்னு விடா.
என் வீட்டுக்கு பாத்தியாடா? ஆ எந்தன் மன்னவரே, ஓ எந்தன் மன்னவரே, இந்த மங்கையாலும் போட்டி செய்வேன்.
மன்னவரே.
என்னை மாலையிட்ட ஆ எந்தன் மன்னவரே, ஓ எந்தன் மன்னவரே, இந்த மங்கையாலும் போட்டி செய்வேன்.
மன்னவரே, ஓ என்ன மன்னவாரே.
என்ன வாழவும் விட மாட்டான், சாகவும் விட மாட்டான் போது வேணாம்.
ஏங்க உங்க சாம்பார் சாதம் சொன்னாங்க,
எதுக்கு மண்ண வாரியாந்தா?
ஏய் சம்சாரம்டா.
சம்சாரம் சொன்னாங்க.
சாம்பார் சாதம் சொன்னாங்க.
அவங்க எப்படி பண்ணாங்க?
ஆசையுள்ள மன்னவாரு, ஜேசிபில மன்னவாரு, டிராக்டர்ல மன்னவாரு, மங்க யாரும் வாரின்னு வந்து
ஒரு வித்தியாசமா பாட்டு கண்டுபிடிக்கிறான் அம்மா.
ஏட்டா ஆசை உள்ள மண்ணை வேற என்ன?
மன்னவாரு, அதான் மண்ணவாரின்னு வந்துக்கிறேன்னா.
ஏ மண்ணு வேற மண்ணை வேற வேற கம்யூனிட்டி.
அட கந்த மலர் திருவாங்கொண்டி, கந்த மலர் திருவாங்கொண்டி, ஆ என் மன்னவரே, ஓ என் மன்னவரே, யாரோ போட்டி செய்வேன்.
ஓ என் குச்சி இது
இது
எங்கடா எங்க
நெஞ்சிடி நெஞ்சிடி இது மாமா மாமா
ஏமா
ஓயா சாமா,
டேய் சொல்லுமா.
ஏ மாமா மாமா
ஏமா ஏமா
என் சாமா சாமா,
உன் ஜாம் அங்கதாங்கதா?
எஜமா எஜமா.
மாமா.
கிட்ட வர மாட்டான்.
அப்படி இந்த உலகத்திலே எவ்விதமான மலர் இருக்கிறதோ, மல்லி, கோங்கை, இருவாச்சி, கனகாம்பரம், பாரிஜாதம் சொல்ல முடியான பற்பல மலர்களை கொண்டு வந்து அந்த மலர்களை உங்கள் பாதத்தில் அப்படியே கொட்டினால் அழகு வராது என்பதற்காக அந்த மலர்களிலிருந்து காம்பிருந்து வெளியே வீசிவிட்டு அந்த பற்பல மலர்களை கொண்டு விட்டு உன் பாதத்திலே ஆதாரமாகவே பாதாரம் தண்ணிலே, ஆதாரமாகவே பாதாரம் தண்ணிலே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இல்லங்க அந்த தாள சத்தம்.
இருக்குது. ஐயோ
ஏங்க
அப்படியே என் பொண்டாட்டிக்கு வேறு வந்தாலும் சரி, அது அது துண்டை அவுத்துட்டு போ தோடியா, அதுல இப்படியா போ தோடியா கம்மியாடா.
தொடக்க ஏங்க அதுதான் இல்லைங்க, தொட்டு அதுதான்
ஓ ஓ
ஏண்டா கலைமணி, ஏய்
அதுவே வச்சு தோட்டம்னா
ஓ இல்ல ஒன்னும் சொல்ல கொத்தன போடு போடு போடு.
உன்ன சொல்லி குத்த இல்ல. ஏய் கொண்டவன் சரியா இருந்தா கண்டவனா வர போறேன்
டேய்
அந்த
என்கிட்ட.
ஏன்டா
கம்மியாச்சியா வரான்.
இந்த பொட்டை சரியா இருந்தா நீயே வர போற என்கிட்ட.
இந்த பொட்டை சரியா இருந்தா இந்த பொட்டையா வரான்.
மாமா ஐயோ சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன், அவன் மாறினா இப்படி காட்டுற, நீ மாறினா இப்படி அவன் மாத்தா இப்படி.
நாய் கொஞ்சமா அப்படியே.
அன்பாக போற்றினேன், பண்பாக சாத்தினேன்.
ஆ ஆ ஆ மாதார் கூல மாணிக்கம்மா மங்கையார தேவியாரே.
மாமா உங்க பாதார கமலங்களை இந்த வேதவள்ளி கோடி தொடர்ந்த
மாதார் கூல மாணிக்கம்மா மங்கையார தேவியாரே. சத்தியமா நான் கேறேன்.
உடம்பு ஊருக்கு போல அவருக்கு.
ஏய், என்னை வாழ விட மாட்டேன், சாக விட மாட்டேன். பாது நான்
ஏங்க தாளம் குறையுதுங்க,
தாளகாரி ஏத்தி அடிக்க
ஏமலையா ஏமலையா
தாளம் குறையுது.
ஏத்தி அடிக்க.
ஏமலா
அதுல ஏற்றி அடிக்க சொல்றேன்.
ஏண்டா இருடா.
ஏழு மணி ஏற்றி வரானே நைசா ஓடுறான் பத்தியா?
ஆறு விடு.
காலையில வருவான் ஏழைக்கு முன்ன.
இங்க பாடுறா, என் பொண்டாட்டி ஆசை ஆசையா நான் கொஞ்சறேன்.
ஆமாங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்களுக்கு காலுக்கு காலா இருப்பேன், கைக்கு கையா இருப்பேன்.
உண்மையதா எதுக்கா? காலாக்கு காலா இருப்ப, கைக்கு கையா இருப்ப.
நீங்க இல்லாத நேரத்துக்கு எல்லா உதவியும் நான் செய்யறேங்க.
ஆ
அம்மா மகாராணி
அப்ப நான் என்ன பண்றது? அப்பா அது தூங்கி நின்றியா?
நீ வந்து ஏன் படுத்துறா நெஞ்சு பஸ் ஸ்டாண்டு
ஆ டேய், நீ வெளியே போ.
சரிம்மா. ஏமா ஆமா போலாம்.
என்ன
அவனை வெளியே போனா அவனை சொல்றான், அவன் பின்னாடி உனக்கு வேலை.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
எது ஒண்ணு இல்ல, எது ஒண்ணு இல்ல, உங்களை எது ஒண்ணு இல்ல.
ஒரே பையா
அது போல அடிச்சுங்க, அது போல அடிங்க.
ஏய் இங்க வாடி. அவனை ஏய் நான் இன்னும் கொஞ்சம்னு சொல்லிட்டு அவனை வெளியே போன்னு சொல்றான். அவன் கூட நான் அவனுக்கு ஒருத்தவனை கூட கூட
அவன் தான் கூட்டம்.
அது கூட நீங்க இருக்கும்போது ஊர் மேல போறாங்க. அவன்
மாதார் கூல மாணிக்கமே மங்கையார கலிகாலே. ஓடி வந்து என் பாதத்தை பணிந்து என்றெடுக்கும் உன் பூவும் உன் பொட்டும்
ஓடி வந்து
உன் தாலியும் அறக்கடவுது.
ஐயோ
ஞாபகம் இல்லாத வந்துட்டுங்க.
வாயா வாடா.
நீ வேற.
என் தாலி மேல இருக்கிறானே கண்ணு தேவிடா பையா எப்படி புடுவியோ?
ஏண்டா ஏய் இரு, நீ சரியா இருந்தா அவன் சரியா மாட்டேங்க.
ஏய்
வாடி
நீ சரியா இருந்தா சொல்லு மச்சான்.
சொல்ல மச்சான், அந்த சாகர சொல்லு மச்சானா.
சொல்லியாச்சா சொல்லியாச்சான்னு சொல்ல வந்தங்க. சொல்லியாச்சான்னு சொல்ல வந்தங்க.
டேய்
அடி அடிக்குதுலே வசனத்தை பூரா மறந்து திரும்பி
ஆமாங்க.
டேய் முருகா கம்னு டேய்.
திரும்பி பாக்குறோம்.
தமிழரா முருகாவுடைய அப்பாடா உன்னை 10 மாசம் சுமந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் உங்க அம்மாவை சேர்த்து பெத்து எடுத்துடுறா.
நீ வேற யாரு அவரா? யாரு அப்பா? இரு வாரா, இரு இரு. யாரு
அது கவர்மெண்ட் ஆசை பிரைவேட் ஒன்று கேட்டாங்களா?
யாரு நானா?
ஏய்
யாரு நானா? மகாராஜா. உன் புள்ள நானா? கால் எட்டு போற உன் புள்ள, அவனை போய் தேடிக்கோ.
நல்லா நாய் பிடிக்கிற மாதிரி ஜீப் எடுத்துட்டு வந்து பிடிச்சுமோ அந்த.
முன்னெல்லாம் அப்படிதான் இட்டுன்னு வரணும் அந்த
சரி விடுங்க,
வாடா.
வீட்டுல.
ஏய், என் மனைவியால் பூவும் பொட்டும் வாழ கடவுது, வாழ கடவுது நான் சொல்ல வரேன்.
சரி விடுங்க. ஆ மனைவியால் பூ போட்டும் நிலைத்து நிற்க கடவுது. ஆமாங்க.
உன் பூ அரவ கடவுதான ஒரு கம்யூனிட்டியா?
ஏங்க அது மறந்து போய் வந்துருதுங்க.
ஓ ஏய், இப்படியே பாதிமனத்தாய் வாழ்ந்திருப்பாரு. எனக்கு அடுத்து கருத்து
அண்ணா, அப்படி இருந்தாலும் இந்த சபையில என் அதிசயங்களை கருத்துக்கலாமா?
கேளு கேளு கேளு.
ஆ கேளு.
என்னை என்னை வாட்டி வர மாறித்த மன்னவரே மன்னவரே.
ஏய்
சுவாமி, அப்படி இருந்தாலும் இந்த தினத்துல மாமா மாமா என்ன கூட்டிங்களே, என்ன நீயா கழுதா?
ஆ இருந்தாலும் இந்த தினத்துல மாமா நான் தான் உனக்கு மாமா. ஏமா அவன் வந்து 6 அடிக்கிறான், நான் அரை அடி தாங்கிறான்.
என் வீட்டுக்காரர் நினைச்சு.
இந்த தடவும் போதே தெரியுதுல்ல.
நானு கூத்து ஆடிட்டு தூக்கம்ல போய் வண்டியில விழுந்து போயிரா, அதுல இருந்து உன் கால் அடிக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு.
வாங்க வா. ஆ ஆமாங்க, அதுவும் உண்மைதான். உன் 5 பாகத்தை வாங்கி வச்சிரு.
ஏன்னு கேடா
உங்க அப்பா ஆடுவால, நீ ஆடுவ பாப்புன்னு. பின்ன என்ன பின்ன அடிக்கிறதுக்கு ஒரு ஆளை பிடிச்சாந்து சந்தையில மாடை பிடிச்ச மாதிரி பிடிச்சாந்துருக்கீங்க.
டேய்
1000 ரூபா கொடுத்து போட்டு 5000 அடி அடிக்கிறீங்க. உக்கால ஓய்வு உனக்கு சரிக்கப்படாத பணம்.
நான் கேக்குறேன்.
மாமா, அப்படி இருந்தாலும் இந்த தினத்துல மாமா, அட என்ன வார்த்தை மன்னா, அட என்ன வார்த்தை மன்னா, எனக்கு சொல்ல வேண்டும் மன்னா, அந்த செய்தியை வித்தையாகவே, அந்த செய்தியை வித்தையாகவே, அந்த செய்தியை வித்தையாகவே அதவிதமாக மன்னா.
ஆ ஆ தினத்தில் ஆ
அப்படி இருந்தாலும் என்ன என்ன காரணம், என்ன கருத்தை சொல்லுங்களேன்.
ஆ
சொல்லவா?
ஆ.
சரி சொல்லுவேன்.
சரி சொல்லுவேன்.
சரி சொல்லுவேன்.